2024 டெஸ்ட் உலகத்தில் இந்தியா சவுத் ஆஃப்ரிக்காவில் பீட் பண்ணியிருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா பங்களாதேஷை பங்களாதேஷில் பீட் பண்ணியிருக்கிறாங்க. பங்களாதேஷ் வெஸ்ட் இண்டீஸை வெஸ்ட் இண்டீஸில் பீட் பண்ணியிருக்கிறாங்க. நியூசிலாந்து இந்தியாவை இந்தியாவில் பீட் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியா ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலியா பீட் பண்ணியிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா நியூசிலாந்தை நியூசிலாந்தை பீட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கிலாந்து நியூசிலாந்தை நியூசிலாந்தில் பீட் பண்ணியிருக்கிறாங்க. பங்களாதேஷ் பாகிஸ்தானை பாகிஸ்தானில் பீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ரீலங்காவை இங்கிலாந்தை இங்கிலாந்தில் பீட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கிலாந்து இந்தியாவை இந்தியாவில் பீட் பண்ணியிருக்கிறாங்க. வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலியா பீட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கிலாந்து பாகிஸ்தானை பாகிஸ்தானில் பீட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன மாதிரி இருக்குது இல்லை இந்த 2024 அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குறது எனக்கு புரியுது. எப்போவுமே இந்த ஹோம் அட்வான்டேஜ் அப்படிங்கிறது ஹோம் டீமுக்கு அது ஒரு மாதிரி வரப்பிரசாதம். அதுவும் டாஸை வின் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான், சின்ராஸை கையிலே பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ ஹோம் அட்வான்டேஜ் அப்படிங்கிறது வந்து அவே டீமுக்கு, அதாவது விசிட்டர்ஸ் டீமுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. ஒன்று குழி பிச் போட்டாங்க, அதாவது டேர்னிங் ட்ராக்ஸ் போட்டாங்க அப்படின்னா ஹோம் டீமோட பேட்ஸ்மேன்ஸுக்குள்ளே அதில் காலை உடச்சிக்கிட்டு விழுந்துக்கிறாங்க. ஒருவேளை சீமிங் ட்ராக்ஸ் விசிட்டர்ஸ் டீமுக்கு போட்டாங்க அப்படின்னா அந்த எஸ்சினா டீமே கவுந்து விழுறாங்க. அந்த நிலமையில தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஹோம் I 2024 test world இதே மாதிரி 2025 அமையணும். ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த cricananda's rapid 2024 special cricananda ஷோவில் பார்க்க போகிறது 2024 டெஸ்ட்டு, அதை தான் பார்க்க போகிறோம். அதாவது 2024 டெஸ்ட் வேர்ல்டு எப்படி இருந்துச்சு, 2025 நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னு நம்ம வந்து பேச போகிறோம். எனக்கு தெரிஞ்சு கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியிலேயே இந்த மாதிரியான ஒரு வருஷத்தை வந்து டெஸ்ட் கிரிக்கெட் பார்த்ததே கிடையாது. ஏன்னா இதில் சில பல விஷயங்கள்லாம், ஏன்னா இதில் நடந்திருக்கிற சில பல விஷயங்கள்லாம் பாருங்களேன். இந்தியாவை நீங்கள் ஹோமில் பீட் பண்ணுறதுங்கிறது வந்து தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் ஏதோ ஒரு டிக்கேடுக்கு ஒரு தடவை நடக்கும், அவ்வளோதான். அதுவும் ஒரு டெஸ்ட்டு ஓகே, இல்லை ரெண்டு டெஸ்ட்டு ஓகே. ஆனால் 3 டெஸ்ட்டையும் நியூசிலாந்து வின் பண்ணியிருக்கிறாங்கன்னா சீரீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யாராவது நியூசிலாண்டு இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக சீரீஸ் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை இந்தியாவை 3-0ன்னு நியூசிலாந்து ஒயிட் வாஷ் பண்ணுவாங்கன்னு சொன்னால் அவனை முட்டாள் பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி போய் சேர்த்துட்டுருவாங்க பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில். ஆனால் நியூசிலாந்து அதை பண்ணியிருக்கிறாங்க. பங்களாதேஷ் பாகிஸ்தானை பாகிஸ்தானில் பீட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் எப்படி தெரியுங்களா? பாகிஸ்தான் டிக்ளரேஷன் கொடுத்து தோற்றுருக்குறாங்க, பெரிய ஸ்கோர் அடித்து தோற்றுருக்குறாங்க. அந்த 400 ரன்னுக்கு மேலே அடித்து தோற்று அது மாதிரி தான் நடந்திருக்கு 2024. சொல்கிறேன் கேட்டுக்கோங்களேன். கேப் டவுனில் நடந்த டெஸ்ட் மேட்ச்சு இருக்கிறதுலே கிரிக்கெட் வரலாற்றிலே ஷார்ட்டஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்னா அதுதான். சவுத் ஆஃப்ரிக்கா 55 ரனுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. அது போக நடந்துச்சு வேறு மாதிரியான குத்தலாம். பெங்களூரில் இந்தியா 46 ரனுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. ஸ்ரீலங்கா டர்பனில் 42 ரனுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறம் ரோடு ஜிம்பாபேல அதாவது 197 ஓவர் ஜிம்பாப்வே பவுலர்ஸ் பவுல் பண்ணியிருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான் பவுலர்ஸ் 135 ஓவர் பவுல் பண்ணியிருக்கிறாங்க. யார் பாவம் யார் அப்படிங்கிறீங்களா? பவுலர்ஸ் ரொம்ப பாவம். ஆப்கானிஸ்தான் 699 ரன் அடிச்சிருப்பாங்க. ஷஹீதி 246, அதுக்கப்புறம் ரஹமத் ஷா 234. இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஜசாய் 113. ஜிம்பாப்வே வந்து பார்த்தீங்கன்னா 586 அடிச்சிருப்பாங்க. அது ரிப்ளை தான் ஆப்கானிஸ்தான் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஷீன் வில்லியம்ஸ் 154, சாரல் லீவி வந்து பார்த்தீங்கன்னா 104, பென்னட் வந்து 110. திரும்பவும் ஜிம்பாப்வே பேட் பண்ணாங்க. ஐயோ என்ன மாதிரி டெஸ்ட் மேட்ச் ஒரு பக்கம் நடந்திருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம். அப்படின்னா சில டெஸ்ட் மேட்ச்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்னு நான் சொல்லுவேன். கேப் டவுனில் இந்தியா டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணாங்க 2024 அந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் வின் அப்படிங்கிறது அது ஒரு மாதிரி அதில் தான் ஸ்டார்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் ஷமர் ஜோசப் வின்னுலாம் அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. ஹைதராபாத் டெஸ்ட் வின்னும் இங்கிலாண்டு வின் பண்ணதும் அதுக்கப்புறம் தான் வந்து. ஏன்னா டாம் ஹார்ட்லி சிறப்பாக பவுலிங் பண்ணியிருந்திருப்பார். இது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா பங்களாதேஷுக்கு போயிருப்பாங்க. டாக்கா அண்ட் சட்டோகிராமில் வின் பண்ணியிருப்பாங்க. சும்மா கிடையாதுங்க. பங்களாதேஷை பீட் பண்ணுறதும் அதுவும் ரொம்ப கஷ்டம். ஒரு டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணலாம், திரும்பி டெஸ்ட் மேட்ச்சில் கம்பேக் கொடுத்துருவாங்க டாக்காவில் குழி பிச் போட்டு. ஆனால் அது நடக்கலை. அப்புறம் பங்களாதேஷ் வந்து கிங்ஸ்டானில் வின் பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு. அவங்கள ஃபாஸ்ட் பாலர்ஸ் விட்டு தெறிக்க விட்டாங்க. மெஹதி ஹசன் மிராஸும் ஒரு மாதிரி நல்லாவும் பண்ணியிருந்திருப்பார். இது போக நியூசிலாந்து இந்தியாவை க்ளீன் ஸ்வீப் பண்ணுவாங்க, ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க. புனே, மும்பை, பெங்களூரில் ரோஹித் சர்மாவே சொல்லுவார், நான் டாஸ் வின் பண்ணி தப்பாக முடிவு பண்ணிட்டேன், தப்பாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் இந்தியா வந்து பேர்த்தில் வின் பண்ணாங்க பும்ராவோட கேப்டன்சியில். அது வந்து ஒரு மாதிரி வேறு மாதிரியான ஒரு விக்ட்ரி இந்த 2024. அப்புறம் ஆஸ்திரேலியா வந்து வெல்லிங்டன்லேயும் கிரைஸ்ட் சர்ச்லேயும் ஒரு thriller victory, Carey, Pat Cummins. So அது வேறு மாதிரி. பட் மேட் ஹென்ரியோட ஒரு தனியாளாக ஒரு பவுல் பண்ணதும் அது கண்டிப்பாக பொண்ணு பொறிக்கப்பட வேண்டியதுன்னு சொல்லலாம். அப்புறம் இங்கிலாந்து பொறுத்த வரைக்கும் கிரைஸ்ட் சர்ச் அண்ட் வெல்லிங்டனில் வின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த மேட்ச்சில் கம்பேக் கொடுப்பாங்க நியூசிலாந்து. பட் ஆனால் இதில் ஹாரி ப்ரூக்கு, கஸ் அட்கின்சன் ஒரு ஹேட்ரிக்கு, இதெல்லாமே ஞாபகம் வச்சுக்க சொல்லும். அது அப்புறம் ஹைதராபாத் வின்னு, டாம் ஹார்ட்லி அதில் ஒரு 7 விக்கெட் எடுத்துருந்துருப்பார். யாரும் யோசிச்சு பார்த்துருக்கே மாட்டாங்க அந்த மேட்ச்சில் இங்கிலாந்து ஜெயிக்கும்னு சொல்லிட்டு. பிண்டிய டெஸ்ட் மேட்ச் 2 வின் பண்ணியிருப்பாங்க. அது ஒன்றும் இல்லை, 2 மேட்ச் பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக வின் பண்ணியிருப்பாங்க பங்களாதேஷ். அப்போ தான் பாகிஸ்தான் கோச்சை மாற்றுவாங்க, கேப்டனை மாற்றுவாங்க, என்னென்னோ பண்ணுவாங்க. ஆனால் ஷான் மசூத் சொல்லுவார், இல்லைங்க கிளைமேட்டு அதெல்லாம் யோசிச்சு பார்த்தா நான் ஸ்பின்னர்லாம் எடுத்துகிட்டு வரல, டிக்ளரேஷன் கொடுத்தா அப்படின்னா ஒரு பக்கம் காரணங்கள் சொல்லுவார். ஸ்ரீலங்கா வந்து ஓவரில் இங்கிலாந்தை பீட் பண்ணுவாங்க. கமிந்து மெண்டிஸோட வருஷமாகவும் இந்த வருஷம் ஆல்மோஸ்ட் ஸ்ரீலங்கா சைடில் இருந்துச்சு. அப்புறம் ஷமர் ஜோசஃபோட special Gabba test match win, Shamar Joseph. அதுக்கப்புறம் ஷமர் ஜோசப் மட்டும் இல்லாமல் அவரை உள்ளே கொண்டு வந்த பீடாக் பிரசன்னா வந்து உலகம் பூரா கொடிகட்டி பறந்தார். அவர் தான் ட்ரெண்டிங்கில் இருந்தார். அதுக்கப்புறம் முல்தான் டெஸ்ட் மேட்ச்சு, அதில் வந்து ஹாரி ப்ரூக் 300, ரூட்டு 200. அது ஒரு டெஸ்ட் மேட்ச் ஒன்று. இந்த மாதிரி அவே வின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்பெஷல். பட் ஆனால் இதில் வந்து ஹோம் டெஸ்ட் மேட்ச் வின்னிலே வந்து சில ஸ்பெஷல்னால் சவுத் ஆஃப்ரிக்கா 148 சேசிங்கில் ரபடா மார்க்கன்சன் கடைசியாக 2 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணி கொடுப்பாங்க.
அந்த டெஸ்ட் மேட்ச் ஏன் முக்கியமானதுன்னா, பிச்சு கடாமுடான்னு இருந்துச்சுங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, அவுட்ஃபீல்ட் குயிக்காக இருந்துச்சு அப்படின்னா ஹவர்ஸ் ஒரு மாதிரி நல்லா தெறிக்க விட்டுட்டு இருந்தார். பட் அது வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகிறதுக்கான ஒரு முக்கியமான மேட்ச். அதில் வின் பண்ணி South Africa world test championship ஃபைனலுக்கு போயிட்டாங்களா. பேரலாக அப்படி இன்னொரு பாக்ஸிங் டெஸ்ட் மேட்ச்னா மெல்போர்னில் வந்து இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் விளையாண்ட மேட்ச்சு. பெரிய டார்கெட் 340 சேஸ் பண்ணிட்டு போவாங்க. பண்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் எல்லாம் தலைகீழாக மாதிரி அந்த மேட்ச்சில் ஆஸ்திரேலியா வின் பண்ணுவாங்க. இது ஒரு பக்கம். அப்புறம் 2024 டெஸ்ட்டில் இவங்களெல்லாம் நான் ஞாபகப்படுத்தாமல் இருக்கவே முடியாது. நிறைய ரிட்டைர்மெண்ட்ஸ். எஸ், ஜிம்மி ஆண்டர்சன் ஒரு 600-700 விக்கெட் எடுத்தவர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு போனார் லார்ட்ஸில். அப்புறம் ரவிச்சந்திரன் அஸ்வின் இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியில் பாதியிலே ஒரு 500 விக்கெட் எடுத்த டெஸ்ட்டோட லெஜண்ட் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணார். அதுக்கப்புறம் கோலி, ரோஹித் இவங்களோட டவுன்ஃபால்ஸ் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்புறம் கமிந்து மெண்டிஸோட ரைஸ் பார்க்க முடிஞ்சது. 2024 பும்ராவோட வருஷமாகவும் test cricketer of the year award வந்து பும்ராவுக்கு கிடைக்காத சந்தேகமும் கிடையாது. கமிந்து மெண்டிஸ், ரச்சின் ரவீந்திரா, ஜெய்ஸ்வால் இவங்க வந்து ஒரு மாதிரி எப்போ நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம்ப்பான்னு சொல்லி சொன்னாங்க. ஃபேப் ஃபோர்னு கிரியேட் பண்ணுறதுக்கு இவங்கெல்லாம் தூண்டுகோலாக இருக்கிறாங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டப்ஸ் அந்த பக்கத்தில் ஒரு 2 100லாம் அடிச்சு அவர் ஒரு மாதிரி இம்ப்ரெசிவாக இருந்தார். ஸ்ரீலங்கா அகேன்ஸ்டாக ஒரு 100, பங்களாதேஷுக்கு அகேன்ஸ்டாக ஒரு 100ன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் ஒரு பக்கம் வந்து யா I'm a mass அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பண்ணார். இப்போ ஹாரி ப்ரூக்கும் இந்த வரிசையில் இணையிறாரு. அந்த ககிசோ ரபடா பங்களாதேஷில் போட்டது நல்லா இருந்துச்சு. அங்கே ஒரு 5 வேறு எடுத்திருந்தார். அதுக்கப்புறம் பங்களாதேஷோட ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நஹீட் ராணா, ஹசனு, தஸ்கின் அகமது இவங்கெல்லாம் ஒரு மாதிரி இம்ப்ரெசிவாக பவுல் பண்ணி கிங்ஸ்டனில் வெஸ்ட் இண்டீஸ்க்கு அகேன்ஸ்டாக வின் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி அதாவது 2024 மாதிரி 2025 இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன், நல்லாவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? அண்ட் 2025 விராட் கோலி, ரோஹித் சர்மாவுக்கு கடைசி வருஷமாக இருக்கலாம், ஒன்று ஜடேஜாவுக்கும் இருக்கலாம். ஆஸ்திரேலியன் சைட்லேருந்து யாரும் வெளியில் போகிற மாதிரி தெரியல. வார்னர் அவங்க வெளியில் ஆல்மோஸ்ட் அனுப்பியாச்சு. இங்கிலாந்து சைட்லேருந்தும் போக வேண்டியவங்களாம் போயாச்சு. பட் இந்தியாவுக்கு மட்டும்தான் இப்போ ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலியோட இருக்கிறாங்க. அப்புறம் இது முக்கியமான இது world test championship final year. Yes, லார்ட்ஸில் நடக்க போகுது ஜூன் மாதம். சவுத் ஆஃப்ரிக்கா குவாலிஃபைட் ஆகிட்டாங்க. பட் இன்னொரு டீம் எதுன்னு தெரியல. அது முக்கியமான ஒரு சீரீஸ் வந்து ஸ்ரீலங்காவும் ஆஸ்திரேலியாவும் காலில் ஜனவரி 29லேருந்து பிப்ரவரி 10ஆம் தேதி வரைக்கும் 2 டெஸ்ட் மேட்ச் நடக்க போகுது. இப்போ சிட்னியில் ஒருவேளை இந்தியா வின் பண்ணிட்டாங்கன்னா அங்கே ஸ்ரீலங்கா சீரீஸ் எஸ் அது வந்து ஒரு மாதிரி புத்துயிர் பெறும். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் அல்டிமேட்லி வேறு மாதிரியான ஒரு 2024. பட் ஆனால் இதில் வந்து உங்களுக்கு எந்த விக்ட்ரி ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ நிறைவடையுது. அப்புறம் 2024 பெஸ்ட்டு பிளேயர் யார் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்களேன். cricanandha சார்பாக ரேப்பில் நான் வந்து ஜஸ்பிரித் பும்ரா தான் அந்த cricananda's YouTube சேனலோட best test cricketer of the year award அவருக்கு நான் கொடுப்பேன். அவர் தான், வேறு யாரும் கிடையாது. நீங்கள் யாருங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.